Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்க டூத் பேஸ்ட்-ல இந்த பொருள் இருந்தா யூஸ் பண்ணிடாதீங்க. இல்ல ரொம்ப அவதிப்படுவீங்க. நாம் காலையில் எழுந்ததும் தினமும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் டூத் பேஸ்ட். ஆனால் நாம் பயன்படுத்தும் டூத் பேஸ்ட் பாதுகாப்பானது தானா என்ற கேள்வி பலரது மனதிலும் இருக்கும். ஏனெனில் தற்போது நாம் உபயோகிக்கும் பல பொருட்களில் நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தினமும் பற்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் டூத் பேஸ்டிலும் நமக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதில் பலரும் நினைப்பது புளூரைடு தான். ஆனால் இந்த புளூரைடு தவிர மற்றொரு பொருளும் நமது டூத்பேஸ்டில் இருக்க வாய்ப்புள்ளன. அது தான் சோடியம் லாரில் சல்பேட். இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? இல்லையெனில் அது பற்றி இன்று தெரிந்து கொள்ளுங்கள். சோடியம் லாரில் சல்பேட் என்றால் என்ன? சோடியம் லாரில் சல்பேட் SLS என்பது பல தனிப்பட்ட பராமரிப்பு மற்றும் துப்புரவு தயாரிப்புகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒரு பொருளாகும். இது அதன் சுத்திகரிப்பு மற்றும் நுரைக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. இது பற்கள் மற்றும் ஈறுகளிலிருந்து அழுக்குகளை அகற்ற உதவுகிறது. இருப்பினும் சிலருக்கு இந்த சோடியம் லாரில் சல்பேட் சேராமல் போகலாம். இந்த பொருள் நிறைந்த டூத்பேஸ்டை பயன்படுத்தும் போது வாயில் எரிச்சலுடன் புண்ணையும் சந்திக்கலாம். எனவே இந்த சோடியம் லாரில் சல்பேட் இல்லாத டூத் பேஸ்டை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்கள். சோடியம் லாரில் சல்பேட் உள்ள டூத் பேஸ்டை பயன்படுத்துவதால் சந்திக்கும் அபாயங்கள். சோடியம் லாரில் சல்பேட் உள்ள டூத் பேஸ்டை பயன்படுத்துவதால் அது சிலர் எரிச்சல் அல்லது காயங்கள் அல்லது கடுமையான வறட்சியை ஏற்படுத்தலாம். இன்னும் அரிதான நேரங்களில் இது சிலருக்கு வீக்கம் அல்லது அரிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதுவும் சென்சிட்டிவானவர்கள் இந்த சோடியம் லாரில் சல்பேட் உள்ள டூத் பேஸ்டை பயன்படுத்தும் போது அது ஈறுகள் அல்லது பற்களில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி நிலைமையை இன்னும் மோசமாக்கும். டூத்பேஸ்ட் வாங்கும் போது ஒருவர் பின்பற்ற வேண்டியவை. முதலில் டூத்பேஸ்டின் பின்புறத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள உள்ளடக்கங்களை படித்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் போது SLS free குறிப்பிடப்பட்டிருந்தால் அந்த பேஸ்டால் எவ்வித எரிச்சலும் ஏற்படாது என்று அர்த்தம். நீங்கள் அடிக்கடி எரிச்சல் அல்லது கூச்சத்தை அனுபவித்தால் உடனே பல் மருத்துவரை அணுக வேண்டும். பின் பல் மருத்துவர் பரிந்துரைக்கும் டூத் பேஸ்டை வாங்கி பயன்படுத்த வேண்டும். முக்கியமாக வாய் சுத்தமாக இருக்க வேண்டுமானால் தினமும் காலை மற்றும் இரவு நேரத்தில் பற்களை துலக்குவது, புளாசிங் செய்வது போன்ற பழக்கங்களை வழக்கமாக கொள்ள வேண்டும். இப்படியான பழக்கங்களால் வாயில் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் குறைவதோடு ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியமும் மேம்படும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.